நீலமலை நெப்போலியன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இது பற்றி தெரிவித்த போது,
கடந்த சில தினங்களாக நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகளை ஆய்வு செய்து அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அறிவுரை வழங்கி எங்களுடைய பணிகளை எல்லாம் ஆய்வு செய்வதற்காக அரசினுடைய செயலாளர், பிரத்யேக செயலாளர் ஒருவரை அனுப்பி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த மூன்று நாட்களாக மாவட்ட நிர்வாகம் அனைத்து துறைகளின் சார்பில் சிறப்பான பணிகளை மேற்கொண்டு.